சர்க்குருவே சரணம். சாமி வந்து நீங்கள் கணக்கம்பட்டி ஊரில் பஸ்ஸை ஓட்டு இறங்கினோடனே அங்கே சாமிக்குன்னு ஒரு வீடு இருந்தது. அந்த வீடை தான் இப்போ கோயிலாக கட்டியிருக்காங்க. அந்த வீட்லேயும் சாமி பல வருஷங்கள் ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டு முன்னாடி உட்காந்துருந்தாங்கன்னா மக்கள் எல்லாம் இங்கே உட்காந்துருப்பாங்க சுற்றி. நிறைய வேலை செஞ்ச இடம் அந்த இடம். சாமியை வந்து அங்கே உட்கார வச்சு வேலை செய்வாங்க. இந்த வெளியிலேருந்து மண்ணெல்லாம் அள்ளி அந்த கொட்டு கொண்டாம்பாரு, இங்கேருந்து கல்லாம் பொறுக்கி கொண்டு போய் போடும்பாங்க. காலைலேருந்து சாயந்தரம் வரைக்கும்லாம் வேலை ஓடிக்குது. நிறைய வேலை செஞ்ச இடம் அந்த இடம். அங்கே சாமி வந்து ஒரு சில நேரங்களில் கட்டில் அந்த வாசலில் உட்காந்துருப்பாங்க. உள்ளே கட்டில் போட்டிருக்கோம், உள்ளுக்குள்ளே உட்காந்து பார்த்துப்பாங்க. வர்ற மக்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. நிறைய பக்தர்கள் அந்த வீட்டில் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்துருக்காங்க. அடியேனும் இந்த ஃபஸ்ட்டு நான் சாமியை பார்க்க போனதும் வீட்டில் தான் பார்த்தேன். வீட்டில் பார்த்தேன், ஃபஸ்ட்டு கும்பிட்டோம். அதுக்கப்புறம் தான் கணக்கம்பட்டிக்கு உள்ள மோகன் சாலையை கூட்டி போனாங்க. சாமி தான் கூட்டி போனாங்க மோகன் சாலைக்கு. ஒரு குறுக்கு பாதை வழியாக அங்கேருந்து 3 தோகை மாதிரி இருக்கும், சமுக்காலத்தை உருட்டி வச்சுருப்பாங்க. அதை எடுத்து 3 எடுத்து சாமி கொடுப்பாங்க. சாமி ஒன்று கழுத்தில் போட்டுக்குவாங்க. அப்புறம் நிற்கிறவங்களுக்கு கொடுத்துவாங்க. அப்படி என்கிட்டே ஒன்று கொடுத்தாங்க. நாங்கள் எல்லாம் வாங்கிக்கிட்டு நல்ல கனமாக இருக்கும், அது தலையில் வச்சுக்கிட்டு நடந்து அங்கே இருந்து அப்படியே குறுக்கு பாதை வழியாக மோகன் சாலையை கூட்டி போனாங்க. மோகன் சாலையை கூட்டி போய் அங்கே போய் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் மோகன் சாலைக்கு போகும்போது அது உள்ளுக்குள்ளே வந்து அந்த வேப்ப மரத்துக்கு பக்கத்தில் சாமியை நிற்க வச்சு அந்த இதை எடுத்து வேப்ப மரம் சின்னதாக இருந்துச்சு. அந்த கிளையில ஒரு கிளையில அந்த தோகை மாதிரி உருட்டி வச்சுருக்கிறத நீளமாக இருக்கும், ஒரு 5 அடிக்கு. அதை தொங்க விடான்னு சொன்னாங்க. தொங்க விட்டோம். எல்லோரும் குளிங்கன்னு சொன்னாங்க. அந்த கிணத்துல தான் தண்ணியை பிடிச்சி குளித்தோம். குளிச்சுட்டு வந்த உடனே எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி வச்சுருந்தோம். தட்டை கிட்ட எல்லாத்தையும் சாணியெல்லாம் அள்ளி அள்ளி தூக்கி போட்டு அந்த இடத்துல கரெக்டாக சாமி கையில் பார்த்தா ஒரு ராட்டி மாதிரி வெள்ளை கலரில் சாம்பல் இருக்குது. எப்படி இங்கே கிடச்சி என்னென்னே தெரியலை, ஆச்சரியம். சும்மா நின்றுட்டு இருந்தாங்க, திடீர்னு கையில் வந்துச்சு. அதை புட்டு புட்டு கொடுத்தாங்க. அது தேய்ச்சோன்னே விபூதியாக மாறிடுச்சு. அதாவது சாணம் போட்டதை அப்படியே பஸ்பமானால் எப்படி இருக்கும் வெள்ளை கலரில், அதே உடச்சி கொடுத்தாங்க. அதை வாங்கி நான் வாயில் போட்டு பூசிக்கிட்டேன். நல்லா பூசுறான்னாங்க. சரிங்க சாமி, நல்லா நெத்தியில் பூசிக்கிட்டேன். சாமி கையில் கொடுத்த விபூதி அது. அதுக்கப்புறம் அங்கெல்லாம் வேலை செஞ்சோம். அப்போது நம்ம மோகன் சாலை வந்து ஒரு சும்மா ஒரு விவசாய காடாக தான் இருந்துச்சு.
அப்போ எல்லாம் செஞ்சு எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு உட்காந்துருந்தோம். அப்புறம் மதியம் ஆயிடுச்சு. சரி கிளம்புங்கடா சாமி, எல்லோரும் இருப்பிடத்துக்கு போங்கடா அப்படின்னாங்க. அங்கேருந்து கிளம்பி நாங்கள் ஊருக்கு வந்துட்டோம். அப்படி இப்போ போகும்போதெல்லாம் எதையாவது ஒரு வேலை கொடுப்பாங்க, அந்த வேலையை நம்ம செய்வோம். அதில் நம்முடைய கர்மா கழியும். அதே மாதிரி நீங்கள் இப்போ கணக்கம்பட்டிக்கு போனாலும் உங்களால் முடிஞ்ச வேலைகளை செய்யுங்க. கோயில் கணக்கம்பட்டி மதுரை சபைக்கு போங்க, அங்கேயும் சாமி கும்பிடுவாங்க. கணக்கம்பட்டியிலே உள்ளே கோயில் இருக்குது, சாமி இருந்த வீடு, அங்கேயும் நீங்கள் போங்க, நல்லா கும்பிடுங்க. சாமி இருந்த இடம் எங்கே இருந்து கும்பிட்டாலும் எந்த கோயிலுக்கு போனாலும் மறக்காமல் நீங்கள் போக வேண்டிய இடம் கணக்கம்பட்டி வீடு, சாமியுடைய கோயில், மதுரை சபை. இந்த மூணு வந்து சாமி வந்து மிக அதிகமாக இருந்த இடம். அதே மாதிரி கோம்பக்காடு, அங்கேயும் போய் நல்லா வணங்கலாம். சாமி அங்கேயும் அடிக்க கூட்டி போயிருக்காங்க, எங்களை கூட்டி போய் அங்கே தங்கியிருந்திருக்கோம். எத்தனையோ இரவுகள் அங்கே தங்கியிருந்திருக்கோம். ஈஸ்வரன் சாலையில் கோமப்பட்டிங்கிற காட்டு இப்போ கோயில் இருக்குல்ல, அங்கே பகவானை வந்து அவர் போன இடம் பூரா இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு கோவிலாக மாறி இருக்குது. அத்தனை சக்தியும் நிறைஞ்சிருக்குது. நீங்கள் எல்லாமே இதை ஒரு சுற்றுலா மாதிரி எல்லா இடத்துக்கும் போயிட்டு வாங்க. கணக்கம்பட்டியில் தான் சாமி இருக்காங்கன்னு ஒன்று இல்லை. சாமி எங்கேயெல்லாம் கூட்டி போனாங்க, எதுக்காக இங்கே கூட்டி போனாங்க, அங்கே ஏன் தங்கியிருந்தாங்கன்னு நமக்கு தெரியாது இல்லையா? அங்கேயும் போய் கும்பிட்டு வாங்க. மதுரை சபையும் விசேஷமான இடம், அங்கேயும் போய் கும்பிட்டு வாங்க. எல்லா இடத்துக்கும் சாமி போன இடம் போனால் போயிட்டு வாங்க. சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.